இப்போ இந்த புடவையில் நம்ம ப்ளவுஸ் வெட்டிக்கிட்டோம். ப்ளவுஸ் வெட்டிக்கிட்டு அளவு ஓரம் அடிச்சுக்கிட்டோம். புடவை ஓரம் அடித்தாச்சு. ப்ளவுஸ் வெட்டி அதையும் லைனிங் கொடுத்து நம்ம தச்சிட்டோம் பாருங்கள். லைனிங் கொடுத்து தச்சிருக்கோம், ஓவர்லாக் போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அஞ்சு ஊக்கு கட்டுறதுக்கு இதிலே நம்ம மிஷின்லேயே தச்சு விட்டாச்சு. இப்போ வந்து ஊக்கு வந்து நான் அஞ்சு ஐ ஊக்கு வச்சுருக்கேன். அந்த அஞ்சு ஐ ஊக்கையும் மார்க் போட்டு கோர்த்துக்கிட்டு காட்டுறேன். உங்கள்கிட்ட கையில் வச்சுருக்கேன், கோர்த்துட்டு காட்டுறேன். கோர்த்துட்டு தான் நான் கட்டுவேன். அதுக்காக எப்படி கோர்க்கிறேன்னா இப்படி சமமாக வச்சுக்கிறோம். ரெண்டு கழுத்து பாகத்தையும் இப்படி சமமாக வச்சுக்கிறணும். வச்சுக்கிட்டு கொஞ்சம் முன்பின் அப்படியே மார்க் போட்டுக்கிறணும். இப்போ நான் மார்க் போடுறேன். இந்த மாதிரி மார்க் போட்டுக்கிறணும். இப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டு அஞ்சும் நான் மார்க் போட்டுக்கிட்டேன். இப்போ ஊசியை வச்சு எப்படி கோர்க்கிறதுன்னு சொல்கிறேன். இந்த பூத்தைக்கிற ஊசி இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி மார்க் போட்டிருக்கோம்னு பார்த்துக்குங்க. அந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் லைட்டாக இதை பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கிறணும். எடுத்தாச்சு. இப்போ இந்த ஊசியை எப்படி கோர்க்கிறேன்னு பாருங்கள். ஐ ஊக்கு வந்து எப்படி கோர்க்கிறேன்னு பாருங்கள். இந்த இருக்கு பாருங்கள் ஊக்கு, அவ்வளோதான். அப்படியே இப்படி இறக்கி விட்டுற வேண்டியதான். அப்படியே நின்றுக்கும். இப்போ அஞ்சு ஊக்கையும் கோர்த்துட்டு காட்டுறேன். இப்போ அஞ்சு ஊக்கும் நம்ம கோர்த்துக்கிட்டோம். இப்போ இதை எப்படி கட்டணும் அப்படின்னா, நம்ம ஊசியில் வந்து நூலை வந்து ரெட்டையாக எடுத்து கோர்த்துக்கிட்டு நாலாக அப்படியே ஒன்று சேர்த்து முடிச்சு போட்டுக்கிட்டோம் பாருங்கள். இந்த போட்டிருக்கோம் பாருங்கள். இப்போ ஒரு ஒரு ஊக்குக்கும் நம்ம எப்படி கட்டணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நல்லா அப்படி பிடிச்சிக்கணும், கரெக்டாக பிடிச்சிக்கிட்டு பாருங்கள். இப்படி நம்ம ஊசியில் அப்படி குத்துறது வந்து இந்த பக்கம் தெரியக்கூடாது. நல்லா கவனமாக பார்த்துக்குங்க, இந்த பக்கம் தெரியக்கூடாது. இது மாதிரி நம்ம கட்டணும். அது இந்த பக்கம் நாலு குத்து, இந்த பக்கம் நாலு குத்து குத்திடணும். ரெண்டு பக்கமும் நம்ம அந்த கேப்பில் ஊசியை நூலை கொடுத்து கட்டிக்கிட்டோம். அடுத்து இப்படி கொஞ்சம் நூலை எடுத்துக்கிட்டு இப்படி அந்த துணியை கொஞ்சமாக எடுத்துக்கணும். முடிச்சு விழுந்துருச்சு. நம்ம கட்டிட்டோம். அப்படியே இப்படி இன்னொரு இந்த நூலை இதுக்குள்ளே விட்டுக்கணும். விட்டு இப்படி ஒரு சுற்று, அவ்வளோதான். முடிச்செல்லாம் போட தேவையில்லை. இப்போ அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம். பாருங்கள், இந்த பக்கம் ஏதாவது அந்த கை ஊசியோட தடம் தெரியுதா பார்த்தீங்களா? தெரியாது. இப்போ மீதம் இருக்க நாலு ஊக்கையும் கட்டிக்கிட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன்.
நம்ம அஞ்சு ஊக்கும் கட்டிட்டோம் பாருங்கள். அதுபோல் தையலும் வந்து நம்ம ஊக்கு கட்டியிருக்கோம் பார்த்திங்களா, இந்த சைடு வந்து எதுவுமே அந்த தைக்கிற ஊசியால் தைக்கிறது தெரியக்கூடாது, அது மாதிரி தான் தைக்கணும். இப்போ நான் தைச்சிட்டேன். நீங்களும் இது போல் தையல் பழகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்பவே ஈஸியான மெத்தடில் கற்றுக்கலாம். நம்ம வீடியோ வந்து ஃபுல் வீடியோவாக பாருங்கள், பார்த்துட்டு கற்றுக்கோங்க. இப்போ எவ்வளோ நம்ம அவங்க வந்து டிசைன் எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அளவு ப்ளவுஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நம்ம வந்து இப்போ இந்த பச்சை கலரு ப்ளவுஸு லைனிங் ப்ளவுஸை நம்ம தச்சிருக்கோம். பார்த்தீங்களா, கரெக்டாக இருக்கா? அது மாதிரி நம்மளுக்கு ஒவ்வொரு அளவுகளும் பார்க்கணும் அப்படிங்கும்போது கொடுத்துருக்காங்க பாருங்கள். பட்டனோட முன்பக்கத்துக்கு கொக்கி அளவு இருக்குல்ல, இது பாருங்கள் கரெக்டாக இருக்கா? இடுப்பளவு பார்த்துட்டோம், கையால் நம்ம இந்த உயரத்தோட அளவு பார்த்துட்டோம். அப்புறம் இந்த கொக்கி பட்டியெல்லாம் மாட்டுற பாருங்கள் பாருங்கள் நம்ம வந்து எடுக்கிற அளவுகளை துல்லியமாக எடுத்துட்டோம்னாலே நம்மளுக்கு ப்ளவுஸ் வந்து தைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் உயரம், இந்த உயரத்தை வந்து நான் மடித்து போட்டு காட்டுறேன். ஓகே பாருங்க, நம்மளுக்கு உயரமும் வந்து இந்த ஷோல்டர்லேருந்து இப்படி நம்ம பிடிச்சோம் அப்படின்னா சரியா இருக்கா? ஆல்ரெடி இந்த ப்ளவுஸும் நாங்கள் தான் தச்சு கொடுத்து விட்டோம். அதே அளவு இப்போ நம்மளுக்கு தச்சு கொடுக்க சொன்னாங்க, நாங்கள் அதனால் அந்த அளவு தச்சுருக்கோம். இப்போ நம்மளுக்கு இந்த புடவையும் வந்து ஓரம் அடித்தாச்சு. ஓரம் அடிச்சுட்டு நம்ம அந்த ப்ளவுஸும் தச்சுக்கிட்டோம் சரிங்களா? அவங்க டிசைன் எதுவும் வேணாம் அப்படின்ட்டாங்க. இல்லைன்னா நம்ம இப்போ வயசு பிள்ளைங்க போடுறதுன்னா நம்ம நாட்டு குஞ்சம் இது மாதிரிலாம் வச்சு தச்சு கொடுப்போம். அவங்க எதுவும் வேணாம் அப்படின்ட்டாங்க. அதனால நம்மளுக்கு இப்போ சூப்பராக நம்ம அந்த ப்ளவுஸை லைனிங் ப்ளவுஸை தச்சுட்டு ஓரம் அடித்தாச்சு. இப்போ நம்மளுக்கு புடவையும் ப்ளவுஸும் ரெடி ஆயிடுச்சு. கஸ்டமர்கிட்ட கொடுக்க வேண்டியது. இது போல் நீங்களும் நான் ஒவ்வொரு பதிவுலையுமே என்ன சொல்லுவேன், நம்ம ஒரு பெண்களுக்கு ஒரு கைத்தொழில் வேணும் அப்படின்னு சொல்லுவேன்.
அவ்வா வச்சாச்சு ஃபேன்லாம்.
சூப்பர் தம்பி. இப்போ நம்மளுக்கு சூப்பராக ப்ளவுஸும் ரெடி ஆயிருச்சு, புடவையும் ஓரம் அடித்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை கட் பண்ணாமல் ஃபுல் வீடியோவாக பாருங்கள். பார்த்துட்டு நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவையும் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, நம்ம சேனலுக்கும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே பாய், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.